இந்த சபையிலே ஒரு விடயத்தை குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டும். கடந்த பல மாதங்களாகவும் பல நாட்களாகவும் எமது நாட்டிலே தேசிய பாதுகாப்பு பற்றியும் இந்த நாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆபத்தில் இருக்கிறது, இந்த நாட்டில் கொலைகள் நடைபெறுகின்றது என்பதை பற்றி எதிர்க்க எதிர்த்தரப்பினர் அடிக்கடி அந்த கருத்துக்களை சொல்லி வந்தார்கள். உண்மையிலே மிக தெளிவாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டு வந்தது. அந்த விடயம்தான் இந்த நாட்டிலே இருந்த அரசியல் கலாச்சாரம், இந்த நாட்டிலே இருந்த அரசியல்வாதிகளுடன் மிக நெருக்கமான தொடர்பு, அரசியல் தலைவர்களுடனான நெருக்கமான தொடர்பு பாதாள உலகத்தினருக்கும் அதே போன்று போதை பொருள் வியாபாரிகளுக்கும் இருந்தது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அண்மையிலே ஊடகங்களுக்கு வந்து இந்த நாட்டில் தேசிய பாதுகாப்பு ஆபத்தில் இருக்கிறது என்பதை பற்றி குரல் எழுப்பிய முன்னே நாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கொழும்பு பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்ட டி ஐம்பத்தாறு துப்பாக்கி சம்பந்தமான ஒரு குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இந்த நாட்டில் வன்முறையோடு, வன்முறை கலாச்சாரத்தோடு, இந்த நாட்டை அழித்தொழிக்கின்ற போதை பொருட்களோடு, கொலையோடு சம்பந்தப்பட்ட அரசியல் கலாச்சாரம் தான் இந்த நாட்டிலே கடந்த காலங்களில் காணப்பட்டது. அந்த அரசியலைத்தான் அவர்கள் செய்து வந்தார்கள். எனவேதான் கடந்த ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரக மேடைகளில் கூட அவர்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம், தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருமாக இருந்தால் இந்த நாடு இரத்த ஆறாக மாறும் என்று சொன்னார்கள். ஆனால் மூன்று தேர்தல்களை நாங்கள் சந்தித்து மூன்று தேர்தல்களிலும் வெற்றியடைந்த பின்னர் இந்த நாட்டில் சுதந்திரத்துக்கு பின்னர் முதல் தடவையாக எந்த விதமான வன்முறை செயற்பாடுகளும் இல்லாமல் தேர்தல் வெற்றிகளை கொண்டாடுகின்ற ஒரு புதிய கலாச்சாரத்தை தேசிய மக்கள் சக்தி இந்த நாட்டிலே உருவாக்கியது. எனவே இதனை தாங்கிக் கொள்ள முடியாத தனது அந்த அரசியல் கலாச்சாரம் மக்களை விற்று அரசியலை மக்கள் சொத்துக்களை திருடி கொள்ளையடித்து செய்த அரசியல் தன்னை விட்டு அகண்டு விடுமோ என்ற பயத்தின் காரணமாக இந்த அரசாங்கத்தை சூழ்ச்சிகள் மூலம் பல விடயங்களை சொல்லி இவர்கள் இன்று பல கருத்துக்களை சொல்லி வருகின்றார். எனவே இன்று போலீஸ் தரப்பினரால் கைது செய்யப்படுகின்றவர்களை பார்க்கின்ற போது அவர்கள் எந்த அணியினருடன் யாருடன் ஒன்றிணைந்தார்கள் என்ற விடயத்தை மிக தெளிவாக அது சுட்டிக்காட்டியிருக்கின்றது. எனவே அந்த வகையில் நான் நினைக்கின்றேன், கண்டிப்பாக தேசிய மக்கள் சக்தி இந்த நாட்டிலே வன்முறையற்ற, இனவாதமற்ற, பிரதேசவாதமற்ற ஒரு அரசியல் கலாச்சாரம் இந்த நாட்டில் மிளிர வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் செயற்படுகின்ற ஒரு அரசியல் கட்சி, ஒரு அரசியல் அமைப்பு என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.